ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பூர்ண kolukkattai எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. கடையில் கிடைக்கிற பச்சரிசி மாவை பயன்படுத்தி எப்படி பத்து மணி நேரம் ஆனாலும் அந்த பூர்ண kolukkattai மேற் மாவு பஞ்சு போல் சாஃப்டாக நாவில் கரையிற அளவுக்கு சாஃப்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சாஃப்டாக இருக்குங்க. இந்த மெத்தடை பயன்படுத்தி செஞ்சு பாருங்கள். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இடையில இடையில நிறைய tips & tricks சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டைம் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சுட்டிங்கன்னா எப்பயுமே இதே மெத்தடில் தான் செய்வீங்க. ஏன்னா கடையில் வாங்குற மாவில் அந்தளவுக்கு சாஃப்டாக வராது. இந்த மெத்தடை பயன்படுத்தி செஞ்சிங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சாஃப்டாக இருக்குங்க. பிகினர்ஸ், அதாவது ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பாக சாஃப்டாக தான் வரும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. kolukkattai அச்சே தேவையில்லைங்க. kolukkattai அச்சே இல்லாமல் அரை மணி நேரத்தில் நூறு kolukkattai கூட செய்யலாம். அந்தளவுக்கு சிம்பிளாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூர்ண kolukkattai செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி கடையில் வாங்கின பச்சரிசி மாவு ஒரு கப் எடுத்திருக்கேங்க. சாதாரண பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் kolukkattai மாவோ இல்லை இடியாப்ப மாவோ எது வேணால் வாங்கி பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை கடாயில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிடுங்க. இந்த kolukkattai மாவை நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து கொடுத்துடணும். கரிக்கிறக்கூடாது. அதனால் ஃப்ளேம் கம்ப்ளீட்டாக சிம்மில் தாங்க இருக்கணும். நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இதை பதம் எப்படி பார்க்கணும்னா, மாவை கையில் தொட்டு பார்த்தோம்னா அதோட சூடு வந்து கையில் நல்லா சுருன்னு ஏறணுங்க. அதாவது கை பொறுக்க முடியாத சூட்டில் இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து கொடுத்துருங்க. இந்த மாதிரி வறுத்து செஞ்சாதான் மாவு பிசுபிசுப்பு தன்மை இல்லாமலும் நல்ல வெடிப்புகள் இல்லாமலும் எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்குங்க. ஸோ மறக்காமல் இந்த ப்ராசஸ் செய்யுங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா மாவு ஹீட் ஏறிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இதை ஆறட்டும். இப்போ பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். கடாய் எடுத்துக்கோங்க. நான் மூணு டீஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து விடுறேங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு பொட்டுக்கடலையை நல்லா சிவந்து வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து கொடுத்துருங்க. பாருங்கள், பொட்டுக்கடலை லைட்டாக சிவந்துருச்சு. இந்த அளவுக்கு சிவந்தால் போதும். இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எள்ளு சேர்த்து விடுறீங்க. நான் இன்றைக்கி கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். எள்ளில் வந்து நிறைய கல் மண்ணெல்லாம் இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. விநாயகருக்கு வந்து எள்ளில் செய்த பதார்த்தம் வந்து படைக்கிறது ரொம்ப விசேஷம். மறக்காமல் எள்ளு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெள்ளை எள்ளு கூட பயன்படுத்திக்கலாங்க. இப்போ வந்து எள்ளை வந்து நல்லா வறுத்து கொடுத்துடணும். பாருங்கள், எள்ளு வந்து இந்த அளவுக்கு வெடிச்சிடணும். வெடிக்கிற அளவுக்கு நம்ம வறுத்தாதான் கசப்பு தன்மை எல்லாமே இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ இதை வந்து பல்ஸ் மோடில் கொரகொரப்பாக அரைச்சி இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகவும் ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிடுங்க. இப்போ நான் ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேங்க. எந்த கப்பில் நீங்கள் பச்சரிசி மாவு அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா சிவந்து வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து கொடுத்துருங்க. ஒரு மூணு நிமிஷம் வறுத்தா போதுங்க. இந்த அளவுக்கு நாம் வதக்கி செஞ்சாதான் பூர்ண kolukkattai சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்குங்க. பாருங்கள், தேங்காய் துருவல் ஓரளவுக்கு நல்லா சிவந்துருச்சு, நல்லா கமகமன்னு வாசனை வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கப் நாட்டு சக்கரை சேர்த்து விடுறேங்க. நீங்கள் உங்கள் தித்திப்புக்கு தகுந்த மாதிரி சக்கரை சேர்த்துக்கோங்க, அல்லது வெல்லம் கூட நீங்கள் துருவி சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்த்துருக்க நாட்டு சர்க்கரையில் கல் மண் எதுவும் இல்லாதனால டைரெக்டாக அப்படியே சேர்த்துட்றேங்க. நீங்கள் வெல்லம் இந்த மாதிரி சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சமாக கால் கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு தனியாக ஒரு பேனில் கால் கிளாஸ் தண்ணி சேர்த்து வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கரைச்சிட்டு ஒரு கொதி வரவும் வடிகட்டி இதில் சேர்த்துக்கோங்க. பச்சரிசி மாவு அளந்த அதே கப்பில் தாங்க நாட்டு சர்க்கரையும் அளந்து எடுத்துருக்கணும், அளவுகளை மாற்றிடக்கூடாது. இப்போ பாருங்கள், நாட்டு சர்க்கரை நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ளேம் கம்ப்ளீட்டாக சிம்மில் தாங்க இருக்கணும், ஹையில் வச்சிடக்கூடாது. இப்போ பாருங்கள், நாட்டு சர்க்கரை நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. நான் இது கூடயே ஃப்ளேவருக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்க்குறேங்க. உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இல்லைன்னா ரெண்டு ஏலக்காயை பொட்டுக்கடலை வறுக்கும் போதே நல்லா வறுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து ஓட விட்டு எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையும் தேங்காய் துருவலையும் நிறைய நேரத்துக்கு வறுத்துக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருந்தோம்னா பூர்ணம் வந்து இறுக இறுக ரொம்ப கெட்டியாயிருங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா தளர்த்தியாக இருக்கணும். சாஃப்டாக இருந்தால் தான் பூர்ணம் வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கண்டிப்பாக ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தளர்த்தியாக இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொடிச்சு வச்சிருக்கிற பொட்டுக்கடலையும் எள்ளையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தாங்க நான் மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் இருக்கும்போது உருண்டைகளாக பிடிச்சி தனித்தனியாக அடுக்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஹெவி பாட்டம் கடாய் அல்லது நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து ஆற வச்சுருந்தா ஒரு கப் பச்சரிசி மாவு இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு நான் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சாதாரண பச்சை தண்ணி தான் சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு ஒரு கப் தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை கப் தண்ணியை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. விஸ் விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டியே இல்லாமல் ஈஸியாக மிக்ஸ் ஆயிரும். பாருங்கள், இதில் தண்ணி கொஞ்சம் கூடுனாலும் பிரச்சனையே இல்லைங்க. அதனால தான் சொன்னேன் பிகினர்ஸ்க்கு இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குன்னு. இது கூடயே ஒரு பின் சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்க்குறேன். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்னே சொல்லலாம். இந்த நெய் சேர்க்குற பட்சத்தில் kolukkattai எவ்வளோ நேரமானாலும் நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணவே இல்லைங்க. இப்போ தான் ஸ்டவ் ஆன் பண்ண போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சிம் டு மீடியமில் வச்சுருங்க. ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் மரக்கரண்டி இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் விஸ்க் வச்சே நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணுற பட்சத்தில் நல்லா சூப்பராக கட்டிகளே எல்லாமே மிக்ஸ் ஆகி வந்துருங்க. இப்போ லைட்டாக கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிடணும். நமக்கு மிக்ஸ் பண்ணும் போதே தெரியும். பாருங்கள், இப்போ லைட்டாக கெட்டியாக ஆரம்பிச்சுட்டு நான் ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிடுறேங்க. சிம் பண்ணிவிட்டு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுதான் இதில் மெயினேவும். கை விட்டீங்கன்னா அப்படியே கட்டியாயிரும். பாருங்கள், இப்போ நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் நல்லா பந்து மாதிரி திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ கொஞ்சமாக மாவை எடுத்து இப்படி உருட்டி பார்த்தீங்கன்னா நல்லா ப கரெக்டாக உருட்டை பதத்துக்கு வந்திருக்குங்க.
ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு தாங்க இந்த ப்ராசஸை நம்ம ஃபுல்லாகவே செய்யணும். ஹையில் வச்சிங்கன்னா கட்டியாயிரும், பக்குவமாக வெந்தும் வராது. இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ரொம்ப ஆற வச்சிடாதீங்க, இறுகி போயிடும். இப்போ பாருங்கள், கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. இப்போ கையில் வந்து எண்ணெய் அல்லது நெய்யை அப்ளை பண்ணிக்கோங்க. சப்பாத்தி மாவை மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணால் போதுங்க. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம கடாயில் வச்சு மிக்ஸ் பண்ண விதத்துலேயே நல்லா மாவு சாஃப்டாக இருக்குங்க. ஸோ அதனால் ஒரு நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி பந்து மாதிரி திரண்டுருச்சு. பாருங்கள், மாவில் விரல் வச்சா நிமிஷம் டக்குன்னு விரல் உள்ளே இறங்குது பாருங்கள். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் kolukkattai எவ்வளோ நேரம் ஆனாலுமே சாஃப்டாக இருக்குங்க. இப்போ மாவு வறண்டு போகாமல் இருக்கிறதுக்காக அப்படியே மேல்புறமாக நெய்யை அப்படியே அப்ளை பண்ணி விட்டுறீங்க. நீங்கள் கோகோனட் ஆயில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் வாழலையை விரிச்சுக்கோங்க. நீங்கள் பால் கவர் இந்த மாதிரி ஏதாவது கவர் வச்சுருந்தா கூட அதை கூட விரிச்சுக்கலாங்க. இப்போ அதுக்கு மேலே நெய் அல்லது கோகோனட் ஆயிலை அந்த வாழை இலையில அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. அதிக அளவு மாவு எடுக்காதீங்க. அதிக அளவு எடுத்திங்கன்னா ஒரு மாதிரி மொந்தையான மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சமாக எடுத்துகிட்டு கையிலையும் நீங்கள் நெய் தடவிக்கலாம். இப்போ நல்லா உருண்டைகளாக உருட்டிடுங்க. உருட்டிட்டு அந்த வாழை இலை மேலே வச்சுட்டு லைட்டாக மட்டும் ஒரு ப்ரெஸ் கொடுத்துருங்க. இப்போ இந்த வா அந்த உருண்டைக்கு மேலே ஒரு பாலித்தீன் கவரை வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் காப்படி உலக்கு எடுத்திருக்கேன். அதை பேக் சைடு திருப்பி வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்துருங்க. அழகாக வட்டமாக நமக்கு கிடச்சிரும். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற பூரணத்தை நடுவில் வச்சிடலாங்க. வச்சுட்டு இந்த இலையை அப்படியே வீடியோவில் காமிக்கிற மாதிரி மடக்கிடுங்க. இப்போ அந்த காப்படி உலக்கை வந்து இந்த மாதிரி திருப்பி அந்த ஷார்ப்பான பகுதியை வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்துருங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை அப்படியே எடுத்துருங்க. பாருங்கள், சூப்பராக நமக்கு அச்சே இல்லாமல் எவ்வளோ அழகாக ஷேப்பாக kolukkattai கிடச்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி நம்ம செஞ்சோம்னா அரை மணி நேரத்தில் எவ்வளோ kolukkattai வேணாலும் செய்யலாங்க. சில பேர்கிட்ட காப்படி அளக்கு இருக்காது. அவங்க இந்த மாதிரி வீடியோவில் காமிக்கிற மாதிரி கிண்ணம் கூட எடுத்துக்கலாங்க. கிண்ணத்தை வச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டு ப்ரெஷ் கொடுத்துட்டு நல்லா ரவுண்டாக கிடச்சிருங்க. இப்போ இதில் பூரணத்தை வச்சுட்டு வீடியோவில் காமிக்கிற மாதிரி இலையை அப்படியே மடக்கிடுங்க. மடக்கிட்டு அந்த கிண்ணத்தை வந்து திருப்பி வச்சு அப்படியே லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா மாவை எடுத்துருங்க. அழகாக நமக்கு ஷேப் கிடச்சிருங்க. ஷேப்பில் அப்படியே அந்த ஓரத்தில் ஏதாவது விரிசல் இருந்துச்சுன்னா லைட்டாக கை வச்சு அப்படியே ப்ரெஸ் கொடுத்து விட்டுருங்க.
நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. எல்லார் வீட்லையும் இந்த மாதிரி டீ குடிக்கிற கிளாஸ் இருக்கும்ல, அதுலேயும் நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இது இப்போ அதை வச்சு அப்படியே ப்ரெஸ் கொடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு சொப்பு மாதிரி கிடச்சிரும். கை வச்சு சொப்பை வந்து லைட்டாக அகலப்படுத்திக்கோங்க. இப்போ இதில் வந்து பூரணத்தை வச்சுட்டு காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி அமுக் அமுக்கி விட்டுருங்க. இதை வந்து மோதகம் மாதிரி இருக்குங்க. இப்போ மோதகத்தில் டிசைன் கொடுக்கறதுக்காக நான் நைஃப் வச்சு லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் கொடுத்துட்றேங்க. ரொம்ப அழுத்தி கொடுக்காதீங்க, வேக வைக்கும்போது பூரணம் வெளியே வந்துடும். லைட்டாக மட்டும் இப்படி ப்ரெஸ் கொடுத்துங்க, பார்க்க அழகாக இருக்குங்க. இப்போ இதே மாதிரி மறுபடியும் ரவுண்டாக தேய்ச்சிக்கோங்க. அந்த கிளாஸில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக அப்படியே ப்ரெஸ் கொடுத்துருங்க. லைட்டாக அந்த சொப்பை வந்து கை வச்சு அகலப்படுத்திடுங்க. உள்ளே பூரணத்தை வச்சுருங்க. இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. பால் மாதிரி உருட்டியும் வச்சுக்கலாங்க, உங்கள் விருப்பம்தான்.
பாருங்கள், நான் ஒன்றே ஒன்று அச்சை பயன்படுத்தி செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இதே மாதிரி ஆழாக்கா பயன்படுத்தி அந்த மாவை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ இந்த மாவை வந்து அச்சில் வச்சு விட்ருங்க. அச்சிலையும் எண்ணெய் தடவிடணுங்க. இப்போ இதுக்குள்ளேயே பூரணத்தை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்துருங்க. பாருங்கள், அச்சிலையும் அழகாக பயன்படுத்தி செஞ்சாச்சு. ஆனால் எந்த kolukkattai அழகாக இருந்துச்சுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எல்லா கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சிடலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம கொழுக்கட்டையை உள்ளே வைக்கணுங்க. நான் ஸ்டீமர் பிளேட்டில் வந்து வாழை இலையை போட்டுட்டு அது மேலே வேக வச்சுக்கிறேங்க. நீங்கள் இட்லி தட்டில் வேக வைக்கிறதா இருந்தால் இட்லி தட்டில் குழியில் ஒவ்வொரு குழியிலையும் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வைங்க. ஸ்டீமர் பிளேட்டில் வைக்கிறதா இருந்தாலும் வாழை இலை இல்லைன்னா அதில் நல்ல எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் kolukkattai வைங்க. அப்போ தான் ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வரும். இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு நிமிஷம் வெயிட் பண்ணால் போதுங்க. ஏன்னா ஆல்ரெடி வெந்த மாவு தான், அதிகளவு வேக தேவையில்லை. ரொம்ப நேரம் வேக வச்சாலும் ரப்பர் மாதிரி ஆயிருங்க. இப்போ பாருங்கள், மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா kolukkattai வெந்து வாசம் வந்துருச்சுங்க. இப்போ நாம எடுத்துடலாம். பாருங்கள், ஃபைனலாக நம்மளோட kolukkattai ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு கொழுக்கட்டையை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக தான் இப்படி பிச்சைங்க. பாருங்கள், அப்படியே எப்படி கலண்டு வருதுன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருங்க. நாவில் கரையும் கொழுக்கட்டைனா அது இதுக்கு தாங்க பொருந்தும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எங்கேயுமே விரிசல் இல்லை, அழகாக வெந்து வந்திருக்குங்க. ஸோ இந்த மெத்தடை பயன்படுத்தி நீங்களும் செஞ்சு செஞ்சு பாருங்கள். திரும்ப திரும்ப இதே மெத்தடில் தான் செய்வீங்க, ஈஸியாகவும் செஞ்சிடலாங்க. ஸோ இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி kolukkattai செஞ்சு இறைவனுக்கு படைச்சு வழிபடுங்கள். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் நிறைவேறட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. சுவை அறிந்திட்டு சுவைத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.